வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் முச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகளிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனை புலன்களுக்குக் கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் நம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் உறவும் யாது நல் அன்பர் கேக்கினும் உதவரும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் அகிழ்வும் ஓதுநல் உபதேசமையுறுதியும் அன்பீது செய்யினும் சிவசெயல் எனக்குளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நால்வரும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறாவளனும் ஏமரும் பரதாரம் நச்சீடாதனன் நொன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய தேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள்புரிய வேண்டுவோம் பொற்றியோ நமசிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்ளும் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் காயத்ரியின் தங்கி கேதா பானுபிரியாவின் தோழி பூஜா வணிகவியல் சசிரேகா கணிதத்துறை மேனாள் மாணவி ராமேஸ்வரி ஆகியோரும் மணநாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் தனப்பிரியா இணையர் அரியலூர் தயாநிதி கமலாதேவி இணையர் இலக்கியவியல் மரியா அல்பினா சுகன்யாவின் பெற்றோர் மரியா இன்னேசியல் ஆரோக்கியமேரி இணையர் ஆகியோரும் இந்த நலன்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணருடையோர் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் எரிச்சிற்றம்பலம்